ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரண்டு நண்பர்கள். அதில் ஒருத்தருக்கு வந்த வேலை முடிஞ்சுது. முதலாவது நண்பர்கிட்ட சொல்லிவிட்டு ஆற்றின் மறுகரையில் உள்ள தனது சொந்த ஊருக்கு திரும்புகிறாரு. அப்போ முதலாவது நண்பர் கேட்குறாரு, ஏன்ப்பா ஆற்றுல அதிகமாக தண்ணி போகுது, எப்படி போவ அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அதோ பாருப்பா, கொஞ்சம் தூரத்தில் ஒரு கருப்பு மூட்டை மிதந்துக்கிட்டு இருப்பார், அதை பிடிச்சிக்கிட்டு அப்படி நான் மறுகரைக்கு போயிடுவேன் அப்படிங்கிறாரு. அதே போல் கொஞ்சம் தூரம் நீந்தி போய் அந்த கருப்பு மூட்டையை பிடிச்சிக்கிறாரு. அப்புறம் தாங்க தெரியுது அது கருப்பு மூட்டை இல்லை, கரடிங்கிறது. இது சற்று நேரத்தில் கரையில் இருக்கிற நண்பருக்கும் புரிஞ்சுது. அங்கேருந்து கத்துறாரு, ஏன்ப்பா அதை விட்டுடுப்பா, அதை விட்டுடுப்பான்னு. அப்போ தண்ணிக்குள்ளே இருக்கிற நண்பர் சொல்கிறாரு, ஏன்ப்பா அதை நான் விட்டு அஞ்சு நிமிஷமாச்சு, அதுதான் என்னை விட மாட்டேங்குது, பிடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. இது போல தாங்க இந்த உலக விஷயங்கள் நம்மை அதிகமாக ஆசைப்பட வைத்துவிடும். முதல்ல நம்ம அதை பிடிப்போம், பின்னால் அது நம்மளை பிடிச்சிக்கிட்டு விடாமல் நம்மையே ஆட்சி செய்ய ஆரம்பித்து விடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.